யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும் தான் நடக்குது. ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமை தமிழில் கொண்டு வரணும். இதை ஃபஸ்ட்டு பண்ணட்டும்.
முதல்ல அவர் எம்எல்ஏ ஆகட்டும், அதுக்கப்புறம் யோசிக்கணும்.
பேப்பரில் போடுறாங்க, பேப்பரில் படிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
10 வருஷமாக ஆட்சியில் தான் இருக்காங்க, அப்படி எதுவும் செஞ்சிடலையே.
மொதல் அவங்க ஊரில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டா இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு.
அவன் வெளிநாட்டுக்கு போகிறான்னா அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு வரான்.
சேலரி மினிமம் சேலரி அப்போ வந்து 20,000 படிக்க 20,000 தான் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் பண்ணுங்க.
கடந்த 10 வருஷமாகவே தராத ஒரு வாய்ப்பை இதுக்கப்புறம் தந்துட போகிறாங்களா?
டயலாக் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கலை. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சைதாப்பேட்டைக்கு வந்திருக்கோம். 2026 தமிழ்நாட்டில் வீட்டில் ஒவ்வொருவருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்கறதா பாஜக மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் மக்கள்கிட்ட நம்ம கருத்து கேட்க போகிறோம்.
முதல்ல அவர் எம்எல்ஏ ஆகட்டும், அதுக்கப்புறம் யோசிக்கணும். அவர் ஜெயிக்கணும் இல்லை முதல்ல, அப்போ தான் அடுத்தது பண்ண முடியும். அவர் படித்த முட்டாள், அவர் தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக யோசிக்கிறார். அவர் வீட்டுக்கு ஒருவர் தர முடியாது சார், எந்த ஆட்சி இருந்தாலும் தர முடியாது. அதாவது இந்த ஏகாதிபத்திய அரசுகள் வந்து அந்த சிந்தனையே அவங்களாம் கிடையாது. ஏன்னா மக்களுக்கு சேவை செய்கிற அரசாங்கம் இது கிடையாது. சீனாவோ ரஷ்யாவோ இல்லை இது. சீனா, ரஷ்யா, கியூபாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து இந்த அரசுகளில் வந்து தர முடியாது. அவங்களோட திட்டங்கள், அதுக்கான திட்டங்கள் இல்லை அவங்கக்கிட்ட, கொள்கை எதுவுமே இல்லை அவங்கக்கிட்ட. ஆட்சிக்கு வரணும், பதவி பிடிக்கணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். 10 வருஷம் ஒரு 30 வருஷமாக ராம ராமன்னு ஓட்டினாங்க, அயோத்தியை முடிச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது யோசிப்பாங்க, வானாபின்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
இருக்கிற வேலையை பார்த்தா பார்த்தா கவர்மெண்ட் வேலையை எல்லாரும் செய்தால் அப்படின்னா தான் பண்ணுறதுக்கு. இருக்கிறவங்களும் கவர்மெண்ட் தான் சோம்பேறி ஆக்கிறது. எல்லாம் ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொடுத்தா அப்புறம் என்ன பண்ணுறது?
இதுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வச்சு தான் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். ரொம்ப நான் வந்தால் எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவேன், வீட்டில் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவேன் அப்படின்னா அதெல்லாம் ஆகிறதுக்கு அதே கிடையாது.
இது நம்புகிற மாதிரி இல்லை ப்ரோ. ஏன்னா இது வரைக்குமே அவங்க எதுவுமே பண்ணல. அப்புறம் இதுக்கப்புறமும் தேர்தலுக்காக சும்மா அறிக்கை மட்டும் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பிரதமர் இருக்க சொந்த தொகுதியிலே இந்த நிலமைனா அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க? அதனால தான் தமிழ்நாடு கேரளாவும் எப்பயுமே bjpயை அதிகமாக எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு கேரளாவில் மட்டும்தான் எஜுகேட்டட் ஜாஸ்தி. வடநாட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்படிலாம் சொன்னால் மட்டும்தான் இப்போ என்ன பண்ணுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க, ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. இதெல்லாம் ஒரு கண் துடைப்பான விஷயம். அவங்க சொன்னதை எல்லார் அக்கௌண்ட்லேயும் 15 லட்சம் 15 லட்சம் போடுறேன்னாங்க, பண்ணாங்களா இன்ன வரைக்கும்? உங்களுக்கே தெரியல bjp சொல்லி எதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
பேப்பரில் போடுறாங்க, பேப்பரில் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். எல்லா கட்சிக்காரங்க நான் வந்தால் அதை செய்கிறேன், இவன் இந்த கட்சிக்காரன் வந்தால் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றாங்க. யார் தான் செய்கிறாங்க?
நம்ம ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிக்கு இப்போ எதிர்கட்சி கேட்குறாங்கல்ல, 2 கோடி ரூபாய் வேலைக்கு வேலை தரேன்னு சொன்னீங்கல்ல, எங்கே கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டால் அதுக்கு எங்கே பதில் சொல்ல மாட்டேங்காங்களே, ஒழுங்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேங்காங்களே. மேலிடத்துலேருந்து பார்லிமெண்ட்டில் கேட்குறப்ப எதுவும் சொல்ல மாட்டேங்காங்களே.
இது எல்லா ஆட்சியாளரும் சொல்கிறது தான். ஆனால் யாருமே இதை செயல்படுத்தலை. அவங்களே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வந்து ஹிந்திக்காரங்க தான் நிறைய திரும்ப திணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யார் வேலை கொடுக்குறாங்க? யாரும் கொடுக்குறது இல்லையே. அவருக்கும் ஒரு ஆசை இருக்குது, ஒரு சிஎம் ஆகிறோம் ஆகலாமேன்ட்டு. நடந்ததுனாக்கா அது சந்தோஷம்தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே நடக்குதுல்ல, அதையும் இதையும் பார்த்தோம், எல்லா கூத்தியும் பார்த்தாச்சு, இந்த கூத்தியும் பார்த்துருவோம், என்ன இருக்குது?
தமிழ்நாட்டில் வர்றதுக்கு உடைய வாய்ப்பு கிடையாது. இந்த இங்கே வந்து ஸ்டாலின் ஆட்சி நடந்துருக்கிறதுனால வந்து பெரும்பாலும் வந்து மத சார்பற்ற இதுக்கு தான் பெரும்பாலும் வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்குது.
கவர்மெண்ட்டு வேலைலாம் எதிர்பார்க்க முடியாது. அதே வந்தாங்கன்னா ஆட்சி நல்லா நடத்தினா சரி.
கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இல்லையே நமக்கு எதுவும். எல்லாம் சொல்கிறவங்களாம் அப்படி தான் வராங்க போகிறாங்க. ஆனால் இதுவரையிலும் நிறைவேற்று கிடையாது, ஒன்றுமே பண்ணதே இல்லை. எல்லாமே அப்படி தானே பண்ணுறாங்க, எல்லா தலைவரும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஆட்சிக்கு வர வரலாம் தான் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் நிறைவேற்றுறதே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் நடக்குது.
அதான் ஆல்ரெடி கருத்து சொல்லியிருந்தாங்களே, மொதல் அவங்க ஊரில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டா இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு. அது மொதல் அவங்க நிறைவேற்றினா ஓகே தான். மற்றபடி என் கருத்து அதே தான். எப்படி ப்ரோ இது எங்கே பார்த்தாலும் மத கலவரம்லாம் நடக்குது, மத்தியிலேயே ஒன்றும் பண்ண முடியல, இங்கே வந்து என்ன ப்ரோ பண்ண முடியும் சொல்லுங்கள்? சென்ட்ரலில் தான் அவங்க பவரு. இப்போ எல்லாமே வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்றப்போ நம்ம அதுவே ஒழுங்காக பண்ணல, இங்கே வந்துட்டு இது பண்ணுறாங்க, எப்படி பண்ணுவோம்?
கடந்த 10 வருஷமாகவே தராத ஒரு வாய்ப்பை இதுக்கப்புறம் தந்துட போகிறாங்களா? அந்த 10 வருஷத்தில் இழந்தவங்க அப்போ எங்கே போவாங்க? 10 வருஷத்தில் இழந்து போயிட்டாங்க, அவங்களோட ஏஜ் போயிடுச்சு, government வயசுக்குன்னு உள்ள க்ரைட்டீரியா போயிடுச்சு. அந்த 10 வருஷத்தில் உள்ள அந்த ஜென்ரேஷனே போயிடுச்சு. இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ என்ன யூஸ்? ஒரு யூஸும் இல்லை. அங்கே செய்கிறதோ இங்கே செய்கிறதோ இருக்கிறத முதல் செஞ்சு இருக்கிறத காப்பாற்றினாலே போதும்.
10 வருஷமாக ஆட்சியில் தான் இருக்காங்க, அப்படி எதுவும் செஞ்சிடலையே. அது 10 வருஷத்தில் பண்ணியிருக்கலாம். இப்போ 2026 எதுக்கு பண்ணணும்? 10 வருஷமாக அவங்க சில ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்காங்க, அந்த ஸ்டேட்டில் government job கொடுத்துருக்கலாமே, அதையே பண்ணல. அப்புறம் இங்கே வந்து ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் எதுக்கு எதையாவது சொல்லி மக்களை கவர் பண்ணலான்னு பார்க்குறாரு, அது வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்கு? bjp எதுவும் பண்ணலை, பண்ணவும் முடியாது அவங்களால. ஏன்னா ஆட்சிக்கு வர முடியாது, அதனால எதுவும் பண்ண முடியாது.
யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும் தான் நடக்குது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமை தமிழில் கொண்டு வரணும். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து top level exam, IAS IPS exam, அதில் அதை ஃபஸ்ட்டு தமிழில் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து தமிழன்ஸோட அந்த வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு government job, அதுக்கப்புறம் தான் அதை சொல்லணும். ஃபஸ்ட்டு இதை கொண்டு வந்தால் அது நல்லதாக இருக்கும். இப்போ வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டுருக்கு, தமிழ்லேயே எக்ஸாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து வேலைவாய்ப்பு இல்லாதவங்க சதவீதம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக இருக்கிறதே இளைஞர்கள் தான் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கணுங்கிறது அவ்வளோ சாத்தியம் கிடையாது தான். எல்லாரும் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எல்லாமே எல்லாம் பண்ணுறாங்க தான். ஆனால் அவங்க ஏதாச்சும் பண்ணால் தான் அதை பற்றி பேச முடியும், பண்ணாமல் நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நிறைய ஸ்கீம் வந்திருக்கு. இப்போ வந்து கைவினை தொழிலாளர்களுக்கு வந்து விஸ்வகர்மான்னு ஏதோ ஒரு ஸ்கீம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது, இப்போ கூட ரீசெண்டாக பட்ஜெட்டில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நான் இது என்ன சொல்கிறது, பாதி ஸ்கீம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு கணக்கு காட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அங்கே களத்துக்கு போனால் தான் தெரியும் அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது எப்படின்னு.
10 வருஷமாக என்ன கொடுத்தாங்க? இப்போ வந்து திருப்பி 10 வருஷம் முடியும் போது வந்து எல்லாருக்கும் government வேலை தரணும்னு என்ன அர்த்தம்? நார்த் இண்டியன்ஸு அவன் நாட்டை விட்டுட்டு அவன் ஸ்டேட்டை விட்டுட்டு எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வரான் பிழைக்கிறதுக்கு? அவன் வெளிநாட்டுக்கு போகிறான்னா அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு வரானுங்க. நம்ம எங்கே போகிறோம்? படிச்சு கிடிச்சு வெளிநாட்டுக்கு போகிறோம். அவங்க எங்கே வராங்க? தமிழ்நாட்டுக்கு வராங்க. எல்லாமே உறுதியாக தாங்க சொன்னாங்க. 2014 வரும்போது என்ன சொன்னாங்க? கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோம், எல்லாருக்கும் 5 லட்சம் தரேன்னாங்க. கொடுத்தாங்களா? வரும்போது என்ன சொன்னார்? பெட்ரோல் விலையா 50 ரூபா அந்த பெட்ரோலை பாதி ஆக்குறேன்னாரு. பாதி ஆக்குனாரு, டபுள் ஆக்கிட்டார்.
நீங்களே ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட்ஸுக்கு நீங்கள் இப்போ வண்டி ஏற்றிங்கன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபா பெட்ரோல் இல்லாமல் உங்கள் பொழப்பு ஓடாது.
சார், இப்போ ஜெயிச்ச ராஜஸ்தான்லேயும் சரி மத்திய பிரதேசத்துலையும் சரி அப்பட்டமான தேர்தல் விதிமீறல் மீறல். மக்கள் ஓட்டு போட்டது காங்கிரஸுக்கு, ஜெயிச்சது bjp. சரி, மத்திய பிரதேசில் ஒரு பூத்தில் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போயிட்டு ஓட்டுப்பெட்டி திறந்தார், அதை பற்றி கவலையே இல்லை. ஒரு தொகுதியில் ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் விழுந்தது. அவங்க வீட்டில் 27 பேர் இருக்காங்க, 27 பேரும் ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு? அந்த சுயேட்சை வேட்பாளர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அவர் ஒரே ஓட்டு தான் காமிச்சாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ நானே ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி தான் வந்திருக்கேன். வீட்டிலே ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணுறேன் நான். ஸோ ஒவ்வொரு வீட்லையும் ஒரு கவர்மெண்ட் ஷாப் இருந்தால் நல்லா தான் இருக்கும். மக்கு பசங்க மாதிரி தான் இருக்காங்க எல்லாருமே. சில பேர்லாம் இன்க்ளூடிங் மீ தான் சொல்கிறேன் நான். என்னையும் சொல்கிறதா எனக்கு இன்னும் ஓட்டு ஐடி எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு
இருக்கிற கார்பரேட் கல்ச்சருக்கு சம்பளமுக்கு அதுக்கு தகுந்தாப்புல கொடுத்தா போதும். எல்லாமே இன்க்ரிமெண்ட் பார்க்க government, GST cash போதும் government. சேலரி மினிமம் சேலரி அப்போ வந்து 20,000 படிக்க 20,000 தான் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் பண்ணுங்க. மினிமம் சேலரியே 40,000 மாதிரி கொண்டு வாங்கண்ணே, அது கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு நான் என்னோடய சைடில் சொல்கிறேன். அவ்வளோதான். இதே போதுமே, எல்லாருமே வேலை பார்ப்பாங்க, எல்லாருமே சரியாக தான் இருப்பாங்க.
வர்றதுக்கு முன்னாடி ஆதாயமாக சொல்லுவாங்க, வந்ததுக்கப்புறம் எதுவுமே நடைமுறையில் இல்லையே. நாள் பட மாற்றங்கள் தான் இருக்குது. வர்றதுக்கு முன்னாடி ஒரு சொல் தான் நடக்குது, வந்ததுக்கப்புறம் ஒரு செயல்பாடும் இல்லை. அவங்கவுங்களோட பிரதிபலன் தான் பார்த்துட்டு போகிறாங்க.
சொல்லலாம் என்ன வேணால், ஆனால் அது ஒரு எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியமில்லாத ஒன்று தான். ஏற்கனவே இருக்க நம்ம இந்தியா மேலே இருக்க அந்த கடன் பிரச்சனை அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கே நிறைய இதுவாகும். இதில் வீட்டுக்கு ஒருத்தருக்கு government job கொடுத்து அவங்களுக்கான இது அமௌண்ட்லாம் கொடுத்து அவங்களுக்கான சேலரி அதெல்லாம் தேவையில்லாத செலவு தான். அது சொல்லலாம் என்ன வேணால், பாலிடிக்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான்.
ஓகேங்க. ஆனால் அது அந்தளவுக்கு பாசிபிள் இல்லைங்க. அதான் உண்மை எனக்கு தெரிஞ்சு. எல்லாருக்கும் வேலை கொடுக்குறதுங்கிறது வந்து அந்தளவுக்கு பாசிபிளான ஒரு விஷயம் இல்லை. எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஜாபுங்கிறது ஒரு பாசிபிளான விஷயம் இல்லை.
ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒரு ஒரு போஸ்ட்னா போஸ்டிங் இருக்கிறதே கம்மி தான் கவர்மெண்ட்ஸில். ஆக்சுவலி 15,000 10,000 போஸ்ட் தான் இருக்கும். குரூப் 4 இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிலாம் எடுத்துக்கிட்டால் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது மக்களை கவர்றதுக்காக அப்படி சொல்லியிருக்கலாம்.
இப்போது எங்கள் பிகாம் சிஎஸ்னு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதிலே 70 பேர் இருக்காங்க. சரி, அதில் 30 பேர் கம்பெனி போனால் கூட மீதி 40 பேர் இருக்காங்க. 40 பேருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் 40 பேர்னா சென்னையில் ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது. அதுலேருந்து ஒரு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான் கவர்மெண்ட். அதுவும் கவர்மெண்ட்டில் கொடுக்கறதுனா சான்ஸ் இல்லை ப்ரோ.
பார்க்கலாம். இப்போ புதுசாக வேறு விஜய் வேறு கட்சி ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ அரசியலில் வந்து பெரும் மாற்றம் ஏற்படும்னு மக்கள் எல்லாமே நம்புகிறாங்க. அதனால் வந்து யார் வந்தாலும் நல்லது பண்ணது போகிறதில்ல. எல்லாம் அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்காகவும் அவங்க தேவைக்காக மட்டும்தான் அரசியலுக்கு வராங்க. அது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ யார் வந்தாலும் யார் மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுவோம்.
சார், யார் வேணால் சொல்லலாம் சார். இப்போ கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நான் முதலமைச்சர்ன்றார், 2026 நான் முதலமைச்சர்ன்றாரு. ஜனங்க ஒன்றையும் கேரளாவில் எந்த ஒரு நடிகரும் வந்து அரசியலுக்கு வரல. மம்முட்டியும் சரி சரி, மோகன்லாலும் சரி, பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் அவங்களாம் அரசியலுக்குலாம் வரல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலுக்கு வருவதற்குன்னு ஒரு கட்சி இருக்குது, அவங்க வந்து மக்களுக்காக போராடுறாங்க. அது காங்கிரஸாக இருக்கலாம், இல்லை bjp யாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம். அவங்க தான் வந்து அதை பண்ணுவாங்க. எங்களுடைய வேலை நடிப்பது மட்டும்தான், அதுதான் நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து சினிமாவுக்கு வந்து கொஞ்ச நாள் சம்பாரிச்சிடுறாங்க, அந்த வரி கட்ட மாட்டாங்க, கவர்மெண்ட் ஏமாற்றுவாங்க, கார் வாங்குவாங்க, கட்ட மாட்டாங்க, எல்லாத்தையும் ஏமாற்றுவாங்க. அரசியலுக்கு வந்தாலும் உடனே புனிதமாயிடுவாங்களா அவங்க? பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற விஜய் கரெக்டாக வரி கட்டுறாரா சினிமாவுக்கு?